அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார்.
இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
இளைப்பாற்றி கொடுக்கின்றார். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார்.
சோர்ந்திருப்போர்
இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இருகரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், இறைவன் இருக்கின்றார். இனியும் தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். வரும் வழி பார்த்தவராய், வரமழை பொழிந்தவராய், வந்தவர் இருக்கின்றார். விரைந்திட தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சியினை விசுவாசிகளே, வியாழக்கிழமை பொதுக்காலம் 15ஆம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, தவறி நடப்போர் நன்னெறிக்கு திரும்பி வர அவர்களுக்கு உமது உண்மையின் ஒளியை காட்டுகின்றீர். கிறிஸ்துவ நம்பிக்கையை கடைபிடிப்போர் அனைவரும் தமது பெயருக்கு பொருந்தாதவற்றை விலக்கவும் ஏற்றவற்றை செயல்படுத்தவும் செய்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனும் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
புழுதியில் வாழ்வோரே, விழித்தெழுந்து மகிழ்ந்து பாடுங்கள். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். நீதிமான்களின் நெறிகள் நேரியவை, நீ நேர்மையாளரின் வழியை செம்மையாக்குகின்றீர். ஆண்டவரே, உமது நீதியின் நெறியில் நடந்து உமக்காக காத்திருக்கின்றோம். உமது திருப்பெயரும் உமது நினைவும் எங்களுக்கு இன்பமாய் உள்ளன. ஆண்டவரே, நிறைவாழ்வை நீர் எங்களுக்கு உரியதாக்குவீர். ஏனெனில் எங்கள் செயல்கள் அனைத்தையும் எங்களுக்காக செய்கின்றவர் நீரே. ஆண்டவரே, துயரத்தில் உம்மை தேடினோம். நீர் எங்களை தண்டிக்கும் போது உம்மை நோக்கி மன்றாடினோம். பேறுகாலம் நெருங்குகையில் கருவுற்றவள் தன் வேதனையில் வருந்தி கதறுவது போல் ஆண்டவரே, நாங்களும் உம் முன்னிலையில் இருக்கின்றோம். உலகில் குடியிருக்க எவரும் பிறக்கப் போவதில்லை. இறந்த உம் மக்கள் உயிர் பெறுவர். அவர்களின் உயிரற்ற உடல்கள் மீண்டும் எழும். புழுதியில் வாழ்வோரே, விழித்தெழுந்து மகிழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் நீர் பெய்விக்கும் பனி ஒளியின் பனி. இறந்தோர் நிழல்களின் நாட்டிலும் அதை விழ செய்கின்றீர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவர் வையகத்தை
கண்ணோக்கினார்.
ஆண்டவரே, நீர் என்றென்றும் கொலுவீற்றிருக்கின்றீர். உமது புகழ் தலைமுறை தோறும் நிலைத்திருக்கும். நீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரக்கம் காட்டும். வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர். பூவுலகின் மன்னர் யாவரும் அவரது மாட்சியைக் கண்டு மருள்வர். ஏனெனில் ஆண்டவர் சீயோனை கட்டி எழுப்புவார். அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார். திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார். அவர்களின் மன்றாட்டை அவமதியார். இனி வரவிருக்கும் தலைமுறைக்கென இது எழுதி வைக்கப்படட்டும். படைக்கப்படவிருக்கும் மக்கள் ஆண்டவரை புகழட்டும். சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை விடுவிப்பார். ஆண்டவர் தம் மேலுலக திருத்தலத்து நின்று கீழே நோக்கினார். அவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார்.
விண்ணுலகினின்று ஆண்டவர் வையகத்தை நோக்கினார்.
வையகத்தை கண்ணோக்கினார்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கூறியது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Come to me, all you that are weary and are carrying heavy burdens, and I will give you rest. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, சுமை தாங்கி கல் என்பதை இப்பொழுது இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு கூட தெரியாது. சாலை ஓரத்திலே அரசன் என்ன செய்தான் என்றால், அசோக மன்னன் என்ன செய்தான்? மக்களுக்கு சாலை போட்டு சாலை ஓரத்தில் மரங்களை நட்டு மரங்களுக்கு அடியிலே சுமை தாங்கி கற்களை வைத்தான், ஏற்படுத்தினான். அந்த காலத்தில் மக்கள் தலையில் சுமைகளை சுமந்து செல்லும் பொழுது, வலிக்கும் பொழுது, களைப்பு ஏற்படும் பொழுது அந்த சுமையை இறக்கி வைக்க, சற்று ஓய்வெடுக்க, இவங்க தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பாரத்தை அப்படியே அந்த கல்லு மேல இறக்கி வச்சுட்டு அந்த கல்லுக்கடியிலேயே கொஞ்ச நேரம் அமர்ந்து களைப்பை போக்கிய பிறகு மறுபடியும் எழுந்து அந்த சுமையை தாங்களே தலையில் தூக்கி வைத்துக் கொள்ளலாம். அந்த சுமைதாங்கி கல்லை போல சுமைகளை தன் மீது தாங்கிக் கொண்டு நமக்கு களைப்பை அகற்றக்கூடிய ஆண்டவர் நம் இயேசு. சுமைகளை என்னிடம் தாருங்கள், நான் உங்களுக்காக அவைகளை சுமப்பேன். சுமை என் மீது, சுவை உன் மீது என்று சுருக்கமாக கொள்ளலாம். As long as people wander away from the innermost depth of the soul where God dwells, they can never find rest, for there is nothing else that can satisfy them. All things find rest in their own proper state. The stones lies on the ground, fire rises into the air, and the human soul is drawn to God. கடவுள் குடிகொண்டிருக்கும் ஆன்மாவின் உள் மனத்திலிருந்து அலைந்து திரியும் மனிதர்கள் எந்நாளிலும் அமைதி காண முடிவதில்லை. ஏனெனில் வேறு எதுவும் அவர்களுக்கு திருப்தி அளிக்க முடியாது. All things find rest in their own proper state. எல்லா பொருட்களும் அல்லது ஜீவராசிகளும் அதனுடைய இடத்திலே இருப்பது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது, நிம்மதியை தருகிறது, ஒரு இந்த செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு நிறைவை தருகிறது. என்னுடைய சின்ன அனுபவம், இந்த நாய்களை கட்டும் பொழுது மாற்று இடத்திலே கட்டினா அவங்களுக்கு பிடிக்காது, கத்திக்கிட்டே இருக்கும். அதனுடைய இடத்தில் போய் தான் கட்டணும். வேற எந்த இடத்துல கட்டினாலும் குலைச்சிக்கிட்டே இருக்கும். I am not satisfied, எனக்கு இந்த இடம் பிடிக்கல, எனக்கு என்னுடைய இடத்துல கொண்டு போய் விடு அப்படின்னு சொல்வதை போல நம் ஆன்மா இறைவனை தேடிக்கொண்டே இருக்கும். அதைத்தான் புனித அகஸ்தீனார் கூறுவார், உம்மை அடைந்தால் அன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை. Until I find God, my soul will not find rest. கல்லை மேல் நோக்கி எரியும் போது அது பூமியைத்தான் நாடும். நெருப்பு எரியும் போது காற்றை நோக்கித்தான் செல்லும். அதுபோல் மனித ஆன்மா கடவுளை நோக்கித்தான் ஈர்க்கப்படும். இவைகள் எல்லாம் இயற்கையினுடைய தத்துவங்கள். ஆகவே மனித மனமும் இதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது, தேடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கருத்தை வைத்துத்தான் நிறைய திருவழிபாட்டு பாடல்கள் இருக்கின்றன. என் ஆன்மா அமைதி காண்பதில்லை, என் தேடல் நீ என்றெல்லாம் பல பாடல்கள் நாம் பாடுகிறோம். இறைவனை தேடிச் செல்லுகின்ற ஆன்மாக்கள், இறைவா உம்மில் அன்றி என் ஆன்மா அமைதி காண்பதில்லை. ஆண்டவரிடம்தான் நாம் முழுமையான அமைதியும் நிறைவும் காண முடியும். கண்ணீர் அதுவே இயேசுவின் இதயத்தை தொலைத்த கண்ணக்கோலானது. இதோ தேவ இறுக்கங்கள் தளர்ந்து போன ஜீவ ஆத்மாவாய் சீலன் இயேசுமா காவியம். யாரெல்லாம் கண்ணீர் வடிக்கின்றார்களோ அந்த கண்ணீரை அவர் துடைத்து விடுகிறார். இந்த கண்ணீரும் கம்பளையுமாய் இருப்பவர்களுக்கு ஆறுதலும் தேர்தலுமாக இருக்கிறார். நம்முடைய வேண்டல் வழக்கமா கொஞ்சம் அதை மாற்றிக்கொள்வது நல்ல புரிந்து கொள்ளுகின்ற தன்மைக்கு அடையாளம். இயேசுவே எனக்கு ஒரு துன்பமும் வரக்கூடாது அப்படின்னு வேண்டுனா அது சரியான வேண்டுதல் இல்லை. துன்பம் வரத்தான் செய்யும். இறைவா எதையும் ஏற்கின்ற மனம், எதையும் தாங்குகின்ற மனம், இடர்பாடுகள் வரும், வேதனைகள் வரும், அதை எதிர்த்து நிற்கக்கூடிய தெம்பை தா, துன்பங்களை தாங்குகின்ற மனத்தை தா, இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து எனக்கு விடுதலை தர நீ வா, என் கையை பிடித்து கொண்டு நட. இது பிடித்தமான ஜெபமாக இருக்கும். இயேசு கூட தாராளமாக நான் உன் சுமைகளை தாங்கிக் கொள்கிறேன். தாய் தகப்பன் பிள்ளைகளுடைய சுமைகளை எப்படி தாங்கிக் கொள்கிறார்களோ அதே போன்று இறைவன் நம் சுமைகளை தாங்கிக் கொள்கிறார். அதைத்தான் அருமையாக இந்த ஆராதனை பாடலில் பாடினோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள். அதுவும் நற்செய்தியிலே பைபிள்ல இருக்கக்கூடிய வார்த்தை, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே.
மிக மிக பெரிய சுமைகள், அது கடன் சுமையாக இருக்கலாம், குடும்பத்தினுடைய கவலையாக இருக்கலாம், உடல் நல குறைவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்மை உறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கவலைகளை அவர் மேல் சாத்திவிடும். Carry everything to God in prayer. Carry everything to God in prayer. What a friend we have in Jesus என்ற அருமையான ஆங்கில பாடலில் வருகின்ற இந்த வரிகள். நம் இயேசு நமக்கு எல்லாம் நண்பராக இருக்கின்றார். ஆகவே அவரிடம் அனைத்தையும் ஜெபத்தில் கொண்டு போய் சேருங்கள். உன் ஜெபத்தில் அனைத்தையும் கடவுளிடம் ஒப்படைத்து விடு. ஜெபம் முழந்தாள் இருப்போம். Lord Jesus, inflame my heart with love for you and for your ways, and help me to exchange the yoke of rebellion for the yoke of submission to your holy and loving word. Set me free from the folly of my own sinful ignorance and rebellious pride, that I wholly desire what is good and in accord with your will. ஆண்டவராய் இயேசுவே, உமக்கும் உம் வழிகளுக்கும் அன்பினால் பற்றி எரியும் இதயம் தாரும். எதிர்ப்பின் நுகத்திற்கு பதிலாக உம் திரு அன்பின் வார்த்தைகளுக்கு பணிகின்ற நுகத்தை ஏற்க உதவியருளும். பாவத்தின் தலைகளினின்றும் மாயையினின்றும் எதிர்க்கும் அறியாமையினின்றும் எங்களை விடுவித்தருளும். அதனால் நன்மையானவற்றையும் உம் சித்தத்திற்கு ஏற்புடையனவற்றையும் முழுமையாக ஆசிப்போமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், செய்த பாவம் இனி போதும். அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல்
என் சிநேகமாயிரம்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
எங்கள் சிநேகமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.